அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தீமைகளை தடுப்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் அவர் அந்த தீமை நடைபெறாமல் தமது கரத்தால் தடுக்கட்டும், முடியாவிட்டால் தமது நாவால் சொல்லி தடுக்கட்டும், அதுவும் முடியாவிட்டால் தமது உள்ளத்தால் அதை வெறுத்து ஒதுக்கட்டும். இந்த இறுதி நிலையானது விசுவாசத்தின் பலகீனமான நிலையாகும். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஏழு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து இன்னும் ஒரு ஹதீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் தீமையை மனதால் மறுத்தவர் பிழைத்தார், வெறுத்தவர் தப்பித்தார் என்று இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நீங்கள்தான் மனிதர்களில் தோன்றிய வகுப்பார்களிலெல்லாம் மிக்க மேன்மையானவர்கள். ஏனென்றால் நீங்கள் மனிதர்களை நன்மையான காரியங்களை செய்யும்படி ஏவி பாவமான காரியங்களிலே இருந்து அவர்களை விலக்கி மெய்யாகவே அல்லாஹுவை நம்பிக்கை கொள்கிறீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று சூரத்து ஆல இம்ரான் வசனம் நூற்றி பத்திலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தீமையை தடுக்காவிட்டால் நம்மிடம் இருக்கின்ற அந்த இரக்க குணம் அழிந்து விடுகிறது. நமது உடலில் ஓடுகின்ற இரத்தம் கெட்டுவிடுகிறது என்று பொருள் கொள்ள வேண்டும் என்று முன்னோர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தீமையை தடுப்பதில் அதிக அக்கறை கொள்வார்கள்.
உடல் நல்லது கெட்டதை தரம் பிரிக்கும் திறனை இழந்துவிட்டது என்று பொருள் என இந்த கருத்தை விளங்கிக் கொள்ள முடியும். தீமையை தடுக்க முடியாவிட்டால் நாம் வாழ்வதில் எந்த விதமான அர்த்தமுமே இல்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் சட்ட வரம்புகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பவனுக்கும் அவற்றை மீறி நடப்பவனுக்கும் உதாரணம் ஒரு சமுதாயத்தை போன்றதாகும். அவர்கள் கப்பலில் தங்களுக்கு இடம் பிடிப்பதற்காக சீட்டு குலுக்கி போட்டார்கள். அதன்படி அவர்களில் சிலருக்கு கப்பலின் மேல்தளத்திலேயும் சிலருக்கு கீழ்த்தளத்திலேயும் இடம் கிடைத்தது. கீழ்த்தளத்தில் இருந்தவர்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்ட போது அதை கொண்டு வர அவர்கள் மேல்தளத்தில் இருப்பவர்களை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. அதனால் மேலே இருந்தவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. அப்போது கீழ்த்தளத்தில் இருந்தவர்கள், நமக்குள் நாம் தண்ணீருக்காக நம்முடைய பங்கில் கீழ்த்தளத்தில் ஓட்டையிட்டு எடுத்துக்கொள்வோம் என்று முடிவுக்கு வந்தார்கள். நமக்கு மேலே இருப்பவர்களை தொந்தரவு செய்யாமல் இருப்போம் என்று பேசிக்கொண்டார்கள். அவர்கள் விரும்பியபடி செய்து கொள்ள அவர்களை மேல்தளத்தில் உள்ளவர்கள் விட்டுவிட்டால் கப்பலில் இருப்பவர்கள் அனைவரும் அழிந்து போவார்கள். ஓட்டையிட விடாமல் அவர்கள் கரத்தை பிடித்து கொள்வார்களாயின் அவர்களும் தப்பித்துக் கொள்வார்கள், அவர்களுடன் மற்ற அனைவரும் தப்பித்துக் கொள்வார்கள் என்கின்ற செய்தி நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு நான்கு ஒன்பது மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்த இந்த ஓமானம், கப்பலில் கீழ்த்தளத்தில் இருப்பவர்கள் கப்பலை ஓட்டையிடுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் பயணிகள் அனைவருடைய கதி என்னவாகும்? தீமையை எதிர்ப்போரை அல்லாஹ் பல வழிகளிலே பாதுகாக்கின்றான் என்கின்ற செய்தியையும் வேதமறை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தீமைகளை தடுக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.